ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இன்றைய ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு மங்களகரமான குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 8ஆம் நாள், ஆங்கில தேதி 24-9-2024 செவ்வாய்க்கிழமை. அதாவது இன்றைக்கி மிருகசீரிஷ நட்சத்திரம் இரவு 4:10 வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்தமி திதி மாலை 6:46 வரைக்கும் சப்தமி திதி. இன்றைய ராகு கால நேரம் காலை, அதாவது மாலை 3 மணி 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி 10:30 மணி வரை. இன்று சித்த யோகம் 60 நாழிகையும் இருக்கிறது. மிதுன ராசிக்கு சந்திரன் மாலை 4:24 அளவில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாள் மங்கள வாரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஆதலால் அம்மனை வழிபாடு செய்வது மிக உசிதம். முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். இன்று பிறந்த நாள் காணும் அன்பர்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது இனிய நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க ராசிநாதன் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் புதன் உச்சநிலை பெற்று குரு பார்வையில் இருப்பது என்பது பல அற்புதங்கள். சூப்பர். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கேது குரு பார்வையில் இருப்பதால் உங்களுடைய ஜோதிடர்கள், வாக்கு பலிதம் உடையவர்கள், இவங்க எல்லாருக்கும் ஞானம் பெற்று நல்ல ஒரு சிறப்பாக பணிபுரிவீர்கள். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும்.
சீட்டாட்டம், race, lottery, speculation, online business இவங்க எல்லாருக்கும் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு பல பொக்கிஷமான ஒரு நிலைகள், சந்தோஷமான ஒரு நினைவுகள், நிலைகள் இருக்கும்னு சொல்லலாம். இருந்த போதிலும் ஏழாம் இடத்தில் ராகு இருப்பது கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை கெட்டு போகாது. எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் அசிங்கம் அவமானங்கள் ஏற்படலாம். மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. உங்கள் விஷயத்துலேயும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா சனி எட்டாம் இடத்தை பார்க்க. 9ல் குரு ஓடிப்போனவனுக்கு அப்படின்றதால குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பல சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். செலவினங்கள் ஏற்படும், இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை. சூப்பரான ஒரு நாளாக அமைகிறது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய கோரிக்கைகள், எண்ணங்கள், அபிலாஷைகள் நிறைவேறும். எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.